எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இதுக்கான Current Affairs பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி மூணாம் தேதி Current Affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லும் போது நீங்களும் ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B Tibet. எந்த செயற்கைக்கோளின் ஆண்டனாவுக்கு விண்வெளியில் பூத்த தங்கமலர் என்று பெயரிடப்பட்டுள்ளது? Answer option A Nisar. எந்த மாநிலத்தின் ஜலாலாபாத் என்ற ஊரின் பெயர் பரசுராம்புரி என மாற்றப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேச மாநிலம். எந்த நிறுவனத்தின் சார்பில் சென்னையில் பாதுகாப்பு துறைக்கான ட்ரோன் உற்பத்தி மையம் அமைக்கப்பட்டுள்ளது? Answer option A Garuda Aerospace. Bharatiya விண்வெளி நிலையம் எத்தனை கிலோ எடையுடன் நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் ஐம்பத்தி இரண்டாயிரம் கிலோ. ராணுவ பெண் அதிகாரிகளுக்கான இருவார பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? Answer option B Delhi. ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஆசிய ஹாக்கி கோப்பை போட்டியானது எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Bihar. நாடு முழுவதும் உள்ள வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? Answer option C Umeed. Swaraj Pal கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொழிலதிபர். சென்னை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டிலேயே கேழ்வரகு உற்பத்தி திறனில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. இந்த கொஸ்டின் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். ஸோ நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா கேழ்வரகு உற்பத்தி திறனில் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருக்கு. ஸோ இது ரிலேட்டடாக ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லையுமே கேள்வி கேட்டிருப்பாங்க. அதை பற்றி கூட நம்ம யூடியூப்ல பார்த்துருப்போம். சரி கவனிங்க, கேழ்வரகு உற்பத்தி திறனில் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதே மாதிரி மக்காச்சோளம், அப்புறம் மொத்த எண்ணெய் வித்துகள் உற்பத்தி திறன், கரும்பு உற்பத்தி திறன், மக்காச்சோளம், எண்ணெய் வித்து, கரும்பு, இதுல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்ததா சிறுதானியங்கள் உற்பத்தி திறன், நிலக்கடலையை உற்பத்தி செய்யறதுல நம்ம தமிழ்நாடு இந்தியாலே வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. சிறுதானியங்கள் நிலக்கடலையில மூன்றாவது. இதுல சிறுதானியங்கள் சொன்னா என்ன ஞாபகம் வரும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்திருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிறது தேசிய சிறுதானிய ஆண்டாக நம்ம இந்தியா அறிவிச்சிருப்பாங்க, அதை பார்த்திருப்போம். இதை பத்தி கொஸ்டின் கூட கேட்டிருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ உங்களுக்கான கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த ஆண்டாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து அறிவிச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இப்போ கேழ்வரகு உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நெக்ஸ்ட் இணைய வழி மூலமாக, இணைய வழியில ஆன்லைன்லேயே நீங்க அப்ளை பண்ணி பயிர்க்கடனை பெறுவதற்கான ஒரு திட்டத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தொடங்கி வச்சிருக்காங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இணைய வழியில பயிர்க்கடன் பெறுவதற்கான திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு. அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்கே தொடங்கி வச்சிருக்காங்க? தர்மபுரியில தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து இப்போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா பதினேழு புள்ளி மூணு ஏழு லட்சம் பதினேழு புள்ளி மூணு ஏழு லட்சம் விவசாயிகளுக்கு பதினைந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் பயிர்க்கடன் கொடுத்துருக்காங்க. அதை இந்த வருஷம் இந்த பயிர்க்கடனை பதினேழாயிரம் கோடியாக வழங்குறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. எவ்வளவு கோடி? பதினேழாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பயிர்க்கடன் வழங்குறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுல கால்நடை பிரிவுக்கு பாத்தீங்கன்னா மூவாயிரம் கோடி கடன் வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஓராம் நிதியாண்டுல ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு கிலோ அப்படிங்கிற அளவுக்கு உணவு தானிய பயிர்களோட உற்பத்தி திறனானது இருந்திருக்கு. ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு. அது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்குல ஒரு ஹெக்டருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு கிலோவுக்கும் அதிகமாக இப்போ உற்பத்தி திறன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. கேழ்வரகு உற்பத்தி திறன்ல தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ், அடுத்து மக்காச்சோளம், எண்ணெய் வித்துக்கள், கரும்புல செகண்ட் பிளேஸ், அடுத்து சிறுதானியங்கள் நிலக்கடலில் தமிழ்நாடு தேர்ட் பிளேஸ். ரெண்டாவது கேள்வி, இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Sergio Gor. இப்போ இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா செர்ஜியோ கோரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ செர்ஜியோ கோர் இப்போ இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர். இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? எரிக் கார்செட்டி தான் அதுக்கு முன்னாடி இருந்தார். அவருடைய பதவி காலம் நிறைவடையுது. ஸோ அதை அடுத்து செர்ஜியோ கோர் தான் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக இருப்பார், செர்ஜியோ கோர். அடுத்து மூணாவது கேள்வி, நாட்டிலேயே இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் குலசேகரப்பட்டினம். இதே நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். தூத்துக்குடியில தான் இந்த குலசேகரப்பட்டினம் இருக்கு. இங்கதான் நம்ம நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளமானது அமைக்கப்படுகிறது. அப்ப முதல் ராக்கெட் ஏவுதளம் எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டால தான் முதல் ராக்கெட் ஏவுதளம் இருக்கு. அங்கே ஸ்ரீஹரிகோட்டாலே பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம், இந்த ஸ்ரீஹரிகோட்டால ரெண்டு ராக்கெட் ஏவுதளம் இருக்கு. இப்போ மூன்றாவது ராக்கெட் ஏவுதளம் அப்படிங்கிறது நான்காயிரம் கோடியில வந்து அமைக்கிறாங்க. அதே மாதிரி நாட்டுல ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அப்படிங்கிறது தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினத்துல அமைக்கும் பணிகள் நடைபெறுது. இன்னும் ஒன்றரை வருஷத்துல அங்கேருந்து ராக்கெட் லான்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் குலசேகரப்பட்டினத்துல அமைக்கப்படுது. ஸ்ரீஹரிகோட்டால ஏற்கனவே ரெண்டு இருக்கு. இப்போ மூன்றாவது ஏவுதளமானது அமைக்கிறாங்க. எவ்வளவு கோடியில? நான்காயிரம் ரூபாய் கோடியில வந்து அமைக்கிறாங்க.
அடுத்து நம்ம நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தயாரித்த ராக்கெட் அப்படின்னா அதோட பேர் என்னன்னா எஸ்எல்வி த்ரீ அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தயாரிக்கப்பட்ட ராக்கெட். அதை யார் தயாரிச்சாங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காரு. இந்த ராக்கெட் மூலமா நம்ம ஒரு நாற்பது கிலோ எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோளை லான்ச் பண்ண முடியும். ஏன்னா செயற்கைக்கோளை லான்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ராக்கெட் தேவை, லான்ச்சிங் வெஹிக்கிள் தேவை. ஸோ அப்போ அந்த ராக்கெட் மூலமாக தான் செயற்கை செயற்கைக்கோள் லான்ச் பண்றாங்க. அந்த செயற்கைக்கோள் நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கலாங்கிற அளவுக்கு தான் இந்த ராக்கெட்டை தயாரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மார்க் த்ரீ மார்க் த்ரீ அப்படிங்கிற ராக்கெட் மூலமா பத்தாயிரம் கிலோ வரைக்கும் எடை கொண்ட சேட்டலைட்டை நம்மளால லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கிலோ வரையிலான எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் அல்லது ஆய்வு சாதனங்களை விண்ணில் அனுப்புவதற்கான பெரிய ஒரு ராக்கெட் வந்து தயாரிச்சுட்டு வராங்க. நம்ம கூட பார்த்துருப்போம், நாம நாற்பது மாடி கட்டட உயரத்துக்கு ஒரு ராக்கெட்டை வந்து இஸ்ரோ உருவாக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எண்பதாயிரம் கிலோ வரையிலான பொருட்களை லான்ச் பண்றதுக்காக இப்போ ராக்கெட் தயாரிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இஸ்ரோட எதிர்கால திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமா வந்து ககன் ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அனுப்ப போறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல நமக்கு சொந்தமா ஒரு விண்வெளி நிலையம், அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பதுல நிலவுக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான திட்டம். ககன்யான்கிறது விண்வெளிக்கு மனித மனிதர்களை அனுப்புவதற்கான திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுல நிலவுக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான திட்டத்தை மேற்கொள்ள இருக்காங்க நம்ம இந்தியா. அடுத்து விண்வெளியில் ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல. சமீபத்துல தான் சூரியன் ஆய்வு செய்யறதுக்காக ஆதித்யா எல் ஒன்னை லான்ச் பண்ணியிருப்பாங்க பிஎஸ்எல்வி சி ஃபிஃப்டி செவன் மூலமா, சி ஃபிஃப்டி செவன் ராக்கெட் மூலமா. அடுத்து நிலவுல தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திராயன் ஒன் விண்கலம் மூலமா கண்டறிஞ்சிருப்பாங்க. சந்திராயன் டூ லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து சந்திராயன் த்ரீ லான்ச் பண்ணி தென் துருவத்துல தரையிறங்கிய முதல் நாடுங்கிற சாதனையை நம்ம இந்தியா வந்து படைச்சிருக்கோம். விக்ரம் லேண்டர் வந்து இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லேண்ட் ஆயிருக்கும். இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணு கூட நம்ம தேசிய விண்வெளி தினமா செலிப்ரேட் பண்றதா பார்த்திருப்போம். சரி, விண்வெளிக்கு மனிதர்கள் அனுப்பி மறுபடியும் பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கு ககன்யான் திட்டம், இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நிறைவேற்றப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, ககன்யான் திட்டத்திற்கான முக்கியமான பாராசூட் அமைப்பின் முதல் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆந்திரா. ஸோ நம்ம இந்த ககன் ககன்யான் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூன்று விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்பி நம்ம பூமியிலேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவுல அனுப்பி அங்கே ஒரு மூன்று நாள் தங்கியிருந்து ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா பத்திரமாக அவங்கள பூமிக்கு கொண்டு வருவதுதான் இந்த ககன்யான் திட்டம். இந்த ககன்யான் திட்டத்துல அவங்க பூமிக்கு கொண்டு வருவதற்காக மேலேருந்து ஒரு பொருள் கீழே வரும்போது ஹை ஃபாஸ்ட்ல வரும். ஸோ அப்போ வேகத்தை குறைச்சி அதை இங்கே பூமியில லேண்ட் பண்றதுக்காக தான் பாராஷூட்டை வந்து டெஸ்ட் பண்றாங்க. பாராஷூட் மூலமாக விண்கலத்தை கொண்டு வந்து கீழே இறக்குறதுக்கான ஒரு சோதனை, முதல் சோதனை அப்படிங்கிறது இப்போ ஆந்திரால நடத்திருக்காங்க.
ஹை ஸ்பீட்ல வர்றதோட வேகத்தை குறைச்சி இங்கே லேண்ட் பண்றதுக்காக. ஸோ ககன்யான் திட்டத்திற்கான முக்கியமான பாராசூட் அமைப்புடைய முதல் சோதனை ஆந்திரால ஸ்ரீஹரிகோட்டால வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ISRO Indian Space Research Organisation வந்து தெரிவிச்சிருக்கு. இதோட தலைவரா நாராயணன், கன்னியாகுமரியை சேர்ந்த வி நாராயணன், இவர் வந்து இஸ்ரோவுடைய பதினோராவது தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாம இஸ்ரோவுடைய ஹெட் குவார்டர் அப்படிங்கிறது கர்நாடகால பெங்களூர்ல இருக்கு. சரியா? இப்போ இஸ்ரோ வந்து மனிதர்கள் விண்ணுக்கு அனுப்புவதற்கான ககன்யான் திட்டத்தை மேற்கொள்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது மேற்கொள்வாங்க. ஸோ இதுக்கான அனுபவ பயிற்சியாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், விண்வெளிக்கு செல்வதற்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆக்சிம் ஃபோர் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா, ஆக்சிம் ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்துடைய ஆக்சிம் ஃபோர் அப்படிங்கிற திட்டம் மூலமாக நம்ம இந்திய வீரர் ககன்யான் திட்டத்துக்காக தேர்வான ஒரு நான்கு வீரர்கள் ஒருவர் தான் சுபான்சு சுக்லா, இந்திய வீரர். அவர் வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பியிருப்பாங்க. எந்த ராக்கெட் மூலமா அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமா டிராகன் கிரேஸ் அப்படிங்கிற விண்கலம் மூலமாக தான் அவங்க விண்வெளிக்கு சென்றிருப்பாங்க. சரியா? இப்போ அவர் பூமிக்கு திரும்பிட்டார். ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ஆய்வுகள் மேற்கொண்டிருப்பார். அங்கே ஒரு பதினெட்டு நாள் தங்கியிருந்து நம்ம பார்த்திருப்போம். ஸோ ககன்யான் திட்ட வீரர்கள் யார் யார் சூஸ் பண்ணிருக்காங்கன்னா ககன்யான் திட்டத்துக்காக சுபான்சு சுக்லா, பிரசாந்த் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப். இதுல அஜித் கிருஷ்ணன் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இதுல ஒரு மூணு பேரை சூஸ் பண்ணி அவங்கள வந்து பூமியிலேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் உயரத்துல பூ பூமியுடைய தாழ்வ தாழ்வான ஒரு சுற்றுவட்ட பாதை, தாழ்வட்ட சுற்றுப்பாதையில நிலைநிறுத்தி மூணு நாள் தங்கியிருந்த ஆய்வு செஞ்சு பூமிக்கு பத்திரமாக திரும்புவாங்க. ஸோ அதுக்காக இந்த பாராசூட் சோதனையை ஆந்திரால மேற்கொண்டிருக்காங்க. இப்போ சக்சஸ்ஃபுல்லா இப்போ விண்வெளி வீரர்களை இந்தியா அனுப்பிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தமான விண்கலத்தை பயன்படுத்தி மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பிய நான்காவது நாடு அப்படிங்கிற சாதனையை இந்தியா வந்து படைக்கும். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்த மூன்று நாடுகள் சொந்தமான விண்கலத்தை பயன்படுத்தி விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க மனிதர்களை. இப்போ நான்காவது நாடுங்கிற சாதனையை இந்தியா வந்து படைக்க போகுது. ஐந்தாவது கேள்வி, உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. ஸோ ஒடிசால சந்திப்பூர் பகுதியில தான் உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு அமைப்பானது இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வான் வழியா வரக்கூடிய எந்த ஒரு அச்சுறுத்தலும், அதாவது ட்ரோன்களை அனுப்பலாம் அல்லது ஏவுகணைகளை லான்ச் பண்ணலாம். பாகிஸ்தான் பண்ண மாதிரி, பாகிஸ்தான் வந்து நமக்கு அங்கே ப பயங்கரவாதிகள் மூலமாக அட்டாக் பண்ணியிருந்தாங்க பெஹல்காமில். அதுக்கு பதிலாக ஆப்ரேஷன் சிந்தூர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் பாகிஸ்தான் வந்து ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல்லாம் நடத்துகிறாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம். அது எல்லாத்தையுமே இந்தியா முறியடிச்சது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம் இந்த பெஹல்காமில் நடந்த அட்டாக்கு அப்புறமா. சரியா? இப்போ அந்த மாதிரி வான் வழியில நமக்கு ஏதாவது ஒரு அட்டாக் வருது, விமான தாக்குதல் நடக்குது, இல்லைன்னா ஏவுகணை தாக்குதல் நடக்குது, இல்லைன்னா ட்ரோன் தாக்குதல் நடக்குது அப்படின்னா அந்த வான்வழி அச்சுறுத்தல்களை நம்ம தடுக்கிறதுக்காக இப்போ ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பு, அதாவது I A D W S, integrated A sorry integrated air defence weapon system. இதுதான் ஷார்ட்டா ஐஏடிடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பு, ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பு. ஒருங்கிணைந்து அப்படின்னாலே ஒரு சில சிஸ்டம்ஸை ஒன்னா சேர்த்திருக்காங்க அப்படின்னு தான் மீனிங். அதாவது பாத்தீங்கன்னா இதுல விரைந்து எதிர்வினை ஆற்றக்கூடிய தரையிலிருந்து வானில் பாயக்கூடிய ஏவுகணைகள். ஸோ தரையிலேருந்து வானில் உள்ள இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகள், அப்புறம் குறுகிய தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, உயர் ஆற்றல் லேசர் ஆயுதங்கள் சொல்லிட்டு இந்த மூன்று ஆயுதங்களை ஒருங்கிணைச்சு ஒரே டைம்ல செயல்படுற வகையில தான் இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பானது உருவாக்கப்பட்டிருக்கு. D R D O defence research and development organisation, அதாவது வான் பாதுகாப்பு சாரி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான டிஆர்டிஓ தான் இந்த சோதனையை ஒடிசால சந்திப்பூர் பகுதியில் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ட்ரோன், ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய ரெண்டு ட்ரோன், அப்புறம் ஒரு மல்டி காப்டர் ட்ரோன். ஸோ இந்த மூணு ட்ரோனையுமே ஒரே டைம்ல இந்த ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைப்பு வந்து அழிச்சிருக்கு, தாக்கி அழிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரே டைம்ல ஒரு மூணு விஷயம் வந்தா கூட நம்மளால தாக்கி அழிக்கிற வகையில தான் இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தயாரிச்சிருக்காங்க. ஸோ மூன்று வெவ்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழிச்சு இந்த சோதனையானது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, சர்வதேச பெரிய பூனைகள் கூட்டணியில் தற்போது எந்த நாடு அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது? ஆன்சர் நேபாளம். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேபாளம் வந்து சர்வதேச பெரும்பூனைகள் கூட்டணியில வந்து புதிய உறுப்பினராக சேர்ந்திருக்கு. ஸோ இது வந்து இந்தியா தலைமையிலான ஒரு அமைப்பு தான் இந்த சர்வதேச பெரும்பூனை கூட்டணி அப்படிங்கிறது. ஒரு ஏழு வகையான பெ பெரும்பூனை இனங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சர்வதேச பெரிய பூனைகள் கூட்டணி, அதாவது இன்டர்நேஷனல் பிக் கேட் அலையன்ஸ் அப்படிங்கிறத இந்தியா தொடங்கியிருப்பாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஒன்பதுல தான் ஏழு பெரிய பூனை இனங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக சர்வதேச பெரும் பூனை கூட்டமைப்பை இந்தியா தலைமையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கியிருப்பாங்க. அதுல இப்போ நேபாளம் நாடும் இணைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஏழு பெரும்பூனை ஏழு பெரும்பூனை இனங்கள் சொல்றோம் இல்லையா, அது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து புலி, அடுத்து சிங்கம், சிறுத்தை, அடுத்து பனிச்சிறுத்தை, ஜகுவார், அப்புறம் சிவிங்கி புலி, பூமா. இதெல்லாம் தான் அந்த ஏழு வகையான ஏழு இனங்கள், பெரும்பூனை இனங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புலிகளை பாதுகாக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நம்ம ப்ராஜெக்ட் டைகர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், புலி பாதுகாப்பு திட்டம். சிங்கங்களை பாதுகாக்கிறதுக்கான திட்டம் ரெண்டாயிரத்தி இருபது, பனிச்சிறுத்தைகளை பாதுகாக்கிறதுக்கான திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிறுத்தைகளை பாதுகாக்கிறதுக்கான திட்டம்னு சொல்லிட்டு இந்தியா வந்து இந்த விலங்குகளை பாதுகாக்கிறதுல பெரிய அனுபவம் கொண்ட ஒரு நாடாக தான் இருக்கு. இப்போ ஏழு பெரும்பூனை இனங்களை பாதுகாக்கிறதுக்காக சர்வதேச பெரும்பூனை கூட்டணியை வந்து இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. கர்நாடகால மைசூர்ல பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த கூட்டணியில எந்த நாடும் இணைஞ்சிருக்கு? நேபாளம் நாடும் இணைஞ்சிருக்கு.
ஏழாவது கேள்வி, பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளுக்கான பெண் கமாண்டோக்களை கொண்ட தனிப்பிரிவை உருவாக்க எந்த படை திட்டமிட்டுள்ளது? Answer C I S F. So பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பெண் கமாண்டோக்களை கொண்ட ஒரு தனி பிரிவு படைப்பிரிவை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. யார் அப்படின்னா சிஐஎஸ்எஃப், அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது மத்திய தொழிலக காவல் படை. ஸோ இந்த சிஐஎஸ்எஃப்ல பார்த்தீங்கன்னா எதுக்காகனா இப்போ உடல் வலிமையாக அந்த பெண் கமாண்டர்கள் இருக்கணும், உடல் வலிமை, நெக்ஸ்ட் ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே தாக்குதல், துப்பாக்கி சுடுதல் நடத்துறது, தடை தாண்டி ஓடுறது, இக்கட்டான சூழ்நிலை உயிர் வாழ்றது, இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஒரு நூறு பெண்களுக்கு முதல் கட்டமாக வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா ஒரு தனி படைப்பிரிவு உருவாக்க போறாங்க சிஐஎஸ்எஃப்ல பெண்கள் அடங்கிய ஒரு பிரிவு. முதல் கட்டமா இதுக்காக விமான நிலையங்கள்ல ஒரு நூறு பெண் வீராங்கனைகளுக்கு பயிற்சியானது வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பர்வாகா, மத்திய பிரதேச மாநிலத்தின் பர்வாகால தான் இந்த பயிற்சியானது வழங்கப்படுது. ஸோ சிஐஎஸ்எஃப் அப்படின்னா சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படை, மத்திய தொழிலக காவல் படை அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிஐஎஸ்எஃப்ல பாத்தீங்கன்னா சிஐஎஸ்எஃபோட ஒர்க் என்ன அப்படின்னா இப்போ விமான நிலையங்களை பாதுகாக்கிறது, நெக்ஸ்ட் ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு அளிக்கிறது, நெக்ஸ்ட் முக்கியமான பிரமுகர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது, அரசுடைய முக்கிய நிறுவனங்கள், தனியாருடைய முக்கியமான அமைப்புகளுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது தான் சிஐஎஸ்எஃபோட வேலை. இப்போ வந்து ஒன்று புள்ளி ஏழு லட்சம் வீரர்கள் வந்து சிஐஎஸ்எஃப்ல இருக்காங்க. அதுல பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு பெண் வீராங்கனைகள் இருக்காங்க. அதாவது மொத்த வீரர்கள்ல பெண்களோட எண்ணிக்கைங்கிறது வெறும் எயிட் பர்சன்டேஜ் தான். இதே மாதிரி நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், சிஐஎஸ்எஃப்ல முதன்முறையாக பெண்கள் மட்டும் அடங்கிய, அதாவது ஆயிரத்தி இருபத்தி ஐந்து பெண்கள் சொல்லிட்டு பெண்கள் மட்டுமே அடங்கிய ஒரு சிறப்பு படைப்பிரிவானது உருவாக்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் அர்ஜுன் பபுதா இணை டேஷ் பதக்கம் வென்றனர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்க பதக்கம். இப்போ பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டிங்கிறது கஜகஸ்தான்ல நடைபெறுது. அந்த போட்டியில இந்திய வீராங்கனை இளவேனில் வாலறிவனும் இந்திய வீரர் அர்ஜுன் பபுதா ஆகியோரும் அடங்கிய இணை பார்த்தீங்கன்னா இப்போ தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இளவேனில் வாலறிவன் ஒரு தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க, அர்ஜுன் பபுதா ஒரு வென் தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் கலப்பு அணிகள் பிரிவில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இளவேனிலுக்கும் அர்ஜுனுக்கும் இது ரெண்டாவது தங்கம். ஏன்னா பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் மகளிர் பிரிவில் இளவேனில் தங்கம் வின் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. ஆடவர் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் அணிகள் பிரிவில் அர்ஜுன் பபுதா வந்து ஒரு தங்கம் வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் ஜூனியர் பிரிவில் பார்த்தீங்கன்னா இந்திய வீராங்கனை ஷாம்பவி அப்புறம் இந்திய வீரர் நரேன் பிரேம் ஆகியோரின் இணை வந்து பிரணவ் ஆகியோரின் இணை வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க.
அடுத்து அதே போட்டியில ஐஸ்வரி பிரதாப் சிங் தோமர் இவர் பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான ஐம்பது மீட்டர் ரைஃபிள் பிரிவுல தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் இது அடுத்த போட்டி பஞ்சாப்ல நடந்துச்சு ஜலந்தர்ல தேசிய ஜூனியர் ஹாக்கி போட்டி. இதுல வந்து ஹரியானா அணி ஃபைனல்ஸ்ல ஒரிசா அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. டுரன் கோப்பை கால்பந்து போட்டி இந்த வருஷம் நடைபெற்றது நூத்தி முப்பத்தி நான்காவது டுரன் கோப்பை. அதுல பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் யுனைடெட் அணியானது சாம்பியனா இருக்கு. அடுத்த உலக யூத் வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி கனடால வின்னிபெக்ல நடந்திருக்கு. இதுல இந்தியா பாத்தீங்கன்னா ரெண்டு தங்கம் ஒரு வெண்கலம் இப்போதைக்கு வின் பண்ணிருக்காங்க. அதுல ஆடவருக்கான அண்டர் you twenty, அதாவது you twenty one சொல்லுவோம், அண்டர் டுவெண்ட்டி ஒன், அதாவது இருபத்தி ஒரு வயதுக்கு கீழே உள்ளவங்க பங்கேற்கக்கூடிய காம்பவுண்ட் பிரிவுல இந்திய அணி தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. குலால் தலால், மிகிர் நிதின், கணேஷ் மணிரத்னம் இவங்கெல்லாம் அடங்கிய அணி. அடுத்து யூ எயிட்டீன்ல ஆடவர் காம்பவுண்ட் பிரிவுல இந்திய அணி தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அந்த அணியில பாத்தீங்கன்னா மொஹித் தாகர், தேவன்ஷ் சிங், அப்புறம் யோகேஷ் ஜோஷி இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து மகளிர் you eighteen recurve பிரிவுல பாத்தீங்கன்னா கதா ஆனந்தராவ், அப்புறம் கியானா குமார், அடுத்து ஷர்வாரி சோம்நாத் இவங்க அணியானது சாம்பியனா இருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அனிஷ் தயால் சிங். ஸோ தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக அனிஷ் தயால் சிங்கை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இப்ப யார் இருக்காங்கன்னா அஜித் தோவல் தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். கவனிங்க, தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக அனிஷ் தயால் சிங்கை வந்து நியமிச்சிருக்காங்க. இவர் வந்து ஏற்கனவே மத்திய ரிசர்வ் காவல் படையுடைய தலைமை இயக்குனராக இருந்திருக்காரு. அடுத்து இந்தோ திபெத் எல்லை காவல் படையிலையும் இவர் இயக்குனராக இருந்திருக்காரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த ஐபிஎஸ் ஆபீசர். அடுத்து ரா அமைப்புடைய முன்னாள் தலைவராக இருந்த ராஜேந்தர் கண்ணாவும் தேசிய கூடுதல் பாதுகாப்பு ஆலோசகர் பொறுப்பானது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, நாட்டில் முதன்முறையாக ஹைட்ரஜன் ரயில் எங்கு இயக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஹரியானா. ஸோ நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஹரியானால முதல் ஹைட்ரஜன் ரயில், அதாவது ஹைட்ரஜனை எரிபொருளாக கொண்டு இயங்கக்கூடிய ரயிலானது இயக்க போறாங்க. ஸோ நாட்டில் முதன்முறையாக ஹைட்ரஜனை எரிபொருளாக கொண்ட ரயிலானது ஹரியானால இயக்கப்படுது இயக்கப்பட இருக்கு. ஸோ இதுக்கான ரயிலை எங்கே தயாரிச்சிருக்காங்க ரயில் பெட்டிகளை அப்படின்னா ஐசிஎஃப், அதாவது இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி, சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய ஐசிஎஃப்ல தான் இதுக்கான பெட்டிகள் தயாரிச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து ரெண்டு என்ஜின் எட்டு ரயில் பெட்டிகளானது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்பது கோடியில இது உருவாக்கப்பட்டிருக்கு. எதுக்காக ஹைட்ரஜன் ரயில்? சும்மா நம்ம எப்போதும் போல நார்மலாவே நம்ம ரயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் எரிபொருள்னு பார்க்கலாம். ஏன் ஹைட்ரஜன் எரிபொருளை கொண்டு யூஸ் பண்றாங்கன்னா இது சுற்றுச்சூழலை பா பாதிக்காது. ஸோ கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணாமல் தண்ணீரை மட்டும்தான் இது வெளியிடும், கார்பன் உமிழ்வு இருக்காது. ஹைட்ரஜன் ரயிலை தயாரிக்கக்கூடிய பணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
அதே மாதிரி நம்ம ரீசெண்டாக இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் புல்லட் ரயிலானது மும்பை டு அகமதாபாத் இடையே இயக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். பதினோராவது கேள்வி, பாம்பன் பாலம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. ஸோ பாம்பன் பாலம் அப்படிங்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வர பகுதியையும் ராமேஸ்வர தீவு பகுதியும் பாம்பன் பாலத்தையும் பாம்பன் பகுதியையும் இணைக்கும் வகையில் இந்த பாம்பன் பாலம் அப்படிங்கிறத நிறுவியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஸோ இப்போ நூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாலத்தில் வந்து ரயில் போக்குவரத்தை நிப்பாட்டிட்டாங்க. புதிய பாலம் அமைச்சிருக்காங்க. இப்போ புதிய பாலம் கூட ரீசெண்டாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இது நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து செங்குத்து அடிப்படையில் தூக்கி மூடும் வகையில் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இது இருநூத்தி ஐம்பது கோடியில ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கிலோமீட்டர் நீளத்துக்கு புதிய பாலம் அமைச்சிருக்காங்க. பழைய பாலம் எவ்வளவு நீளத்துக்கு அமைச்சிருப்பாங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி மூன்று கிலோமீட்டர் நீளத்துக்கு அமைச்சிருப்பாங்க. இப்போ அந்த பாலத்துக்கு பதிலாக புதிய பாலம் கட்டிட்டாங்க. இப்போ அந்த பழைய பாலம் இருக்கு இல்லையா, அதை வந்து அகற்றுவதற்கு இப்போ முடிவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் திறன்மிகு கல்வி வகுப்பறைகள் எத்தனை அமைக்கப்பட்டுள்ளது? எத்தனை அமைக்கப்பட்டுள்ளதுன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு திறன்மிகு வகுப்பறைகளானது அமைச்சிருக்காங்க. அதாவது ஸ்மார்ட் கிளாஸஸ், ஸ்மார்ட் போர்டு வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற வகையில் ஸ்மார்ட் போர்டு வச்ச ச திறன்மிகு வகுப்பறைகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வகுப்பறைகள் அமைச்சிருக்காங்க. எவ்வளவு கோடியிலன்னா நானூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு ரெண்டு கோடி ரூபாய்க்கு. இந்த திறன்மிகு வகுப்பறை திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கி வச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகள்ல உயர் தொழில்நுட்பத்துல ஆய்வகங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பத்தொன்பது புள்ளி மூணு ரெண்டு கோடியில் அமைக்கப்பட்டிருக்கு. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாடு திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும், வகுப்பறைகளை புதுப்பிக்கணும், கழிவறைகள் அமைக்கணும், ஆய்வகங்கள் அமைக்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருப்பாங்க மார்ச் பதினெட்டாம் தேதி. அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள் மூலமாக இந்த இடைநிற்றல் வந்து குறைக்கணும். அதாவது இடைநிற்றல்னால ஏற்பட்ட கட கற்றல் இடைவெளி. ஸோ இடையில லாக்டவுன் போட்டாங்க. ஸோ அதனால ஸ்கூலுக்கு போக முடியல. ஸோ அதனால கற்றல் இடைவெளி ஏற்பட்டுச்சு. அந்த கற்றல் இடைவெளியை குறைக்கணுங்கிறதுக்காக இல்லம் தேடி கல்வி திட்டம் எயித்து வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இரு இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கியிருப்பாங்க. அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற்றிருக்காங்க. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இந்த திட்டம் எதுக்காகனா இப்போ அடிப்படை எழுத்தறிவு, எழுத படிக்க தெரிஞ்சுக்கணும், இந்த கணிதம் போறது கூட்டல் கழித்தல்னு சொல்லிட்டு அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதிமூணாம் தேதி வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல இருபத்தஞ்சு புள்ளி ஜீரோ எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஃபிஃப்த் வரைக்கும் உள்ள படிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்கீம் செயல்படுத்தப்படுகிறது. இனிஷியலாக த்ரீ தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீமை. அரசு பள்ளிகளில் வாசிப்பு இயக்கம் மூலமாக நாற்பத்தி நான்கு புள்ளி அஞ்சு ஜீரோ லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
பதிமூன்றாவது கேள்வி, ஷிப்கிலா கணவாய் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். ஸோ ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள ஷிப்கிலா கணவாய் மூலமாக இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே நிறுத்தப்பட்ட வர்த்தகமானது தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து சீனா இப்போ அனுமதி வழங்குவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனிங்க, உத்தரகாண்ட்ல ஷிபுலேக் இருக்கு, சிக்கிம்ல வந்து நாதுலா கணவாய் இருக்கு, ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துல ஷிப்கிலா கணவாய் இருக்கு. ஸோ இந்த கரோனா டைம்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான மோதலுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் அங்கே இடைநின்ற அந்த வர்த்தகத்தை மறுபடியும் தொடங்குறதுக்கு சீனா முடிவு எடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷிப்கிலா கணவாய் மூலமாக வர்த்தகம் மட்டும் இல்லாம கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கும் அனுமதி வழங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷிப்கிலா கணவாய் அப்படிங்கிறது பண்டைய காலத்துல புகழ்பெற்ற பட்டு பாதையோட ஒரு பகுதியா இது இருந்திருக்கு. இந்த ஷிப்கிலா கணவாய் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ஒப்பந்தம் மூலமாக அதிகாரப்பூர்வமாக ஒரு வர்த்தக புள்ளியாக இந்த ஷிப்கிலா கணவாய் அப்படிங்கிறது மாறுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஒப்பந்தப்படி. ஸோ இப்போ அங்கே ஸ்டாப் பண்ணி இந்த வர்த்தகத்தை மறுபடியும் தொடங்க போறாங்க அப்படின்னு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. பதினான்காவது கேள்வி, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த சேதேஸ்வர் புஜாரா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. So cricket வீரர் சேதேஸ்வர் புஜாரா பார்த்தீங்கன்னா இப்போ அனைத்து வகையான கிரிக்கெட்டிலிருந்துமே ஓய்வு பெறுவதாக தெரிவிச்சிருக்காரு. இவர் இந்திய கிரிக்கெட் வீரர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடக்க போகுது தமிழ்நாட்டில். அங்கே வந்து நூறு நாடுகள்லேருந்து பதிப்பாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள் பங்கேற்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. வின்ஸ்டன் சலேம் ஓபன் டென்னிஸ் போட்டியில ஹங்கேரியை சேர்ந்த மார்டின் புஸ்கோவிஸ் பார்த்தீங்கன்னா சாம்பியனா இருக்காரு. அடுத்து Monterrey open W T A five hundred tennis போட்டியில ரஷ்யாவை சேர்ந்த டயானா ஷினைடர் வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஷார்ட் நியூஸ். அடுத்து இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது குரூப் டூக்காக ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு full revision two hundred question every டெஸ்ட்டில் இருக்கும், டுவெல் டெஸ்ட் நடக்கும். இது வந்து இப்போது செப்டம்பர் ஒன்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து three hundred rupee. Next group two படிக்கிறவங்களுக்காக, அடுத்து இப்போது பக்கத்தில் வர எக்ஸாமுக்காக படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா Current Affairs டெஸ்ட் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஆகஸ்ட் வரைக்கும், அதாவது one year plus two month பதினாலு மாதம் Current Affairs கவர் ஆகிற மாதிரி டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். இதுக்கான ஃபீஸ் வந்து டெஸ்ட் பேட்ச் மட்டும் போகுதுன்னா fees three hundred. With monthly பிடிஎஃபோட வேணும் அப்படின்னா ஃபீஸ் எயிட் ஹண்ட்ரட் ருபி. படிக்கிறதுக்கு மந்த்லி பிடிஎஃபும் கொடுப்போம், டெஸ்ட்டும் இதில் இன்க்ளூட் ஆகும். சரி, இப்போது Current Affairs பார்க்கலாம். ஸோ Upcoming Test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுட் இருக்கவங்க வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா கால் பண்ணி கேட்கலாம். ரிவிஷன் கவனிங்க. நாட்டிலேயே கேழ்வரகு உற்பத்தி திறனில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? Answer option A Tamil Nadu.
இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Sergio core. நாட்டிலேயே இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option C Kulasekarapattinam. Gaganyaan திட்டத்திற்கான முக்கியமான பாராசூட் அமைப்பின் முதல் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option A Andhra. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option B Orissa. சர்வதேச பெரிய பூனைகள் கூட்டணியில் எந்த நாடு அதிகாரப்பூர்வமாக இணைந்தது? ஆன்சர் நேபாளம். பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளுக்காக பெண் கமாண்ட் கமாண்டோக்களை கொண்ட தனி பிரிவை உருவாக்க எந்த படை திட்டமிட்டுள்ளது? Answer C I S F, Central Industrial Security Force. ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் இளவேனில் வாலறிவன் அர்ஜுன் பபுதா இணை டேஷ் பதக்கம் வென்றுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B Anish Dayal Singh. நாட்டில் முதன்முறையாக ஹைட்ரஜன் ரயில் எங்கு இயக்கப்பட உள்ளது? Answer option D Haryana. Pamban பாலம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு. தமிழ்நாட்டில் திறன்மிகு கல்வி வகுப்பறைகள் எத்தனை அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வகுப்பறைகள். ஷிப்கிலா கணவாய் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேசம். சமீபத்தில் ஓய்வை அறிவித்த சேதேஸ்வர் புஜாரா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer option B cricket. இதுடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.